Ravindar மற்றும் மகாலட்சுமி இவங்களுடைய திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய விமர்சனங்களை வந்து சமூக வலைதளங்களில் பார்க்க முடியுது. இவங்களுடைய திருமணத்தை பார்த்து நிறைய பேர் வந்து கேலி கிண்டல் வந்து பண்ண ஆரம்பித்தாங்க. இவங்ககிட்டயே நிறைய தாறுமாறான கேள்விகள்லாம் கேட்டாங்க. எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு ரவீந்தரும் மகாலட்சுமியும் கொடுத்த இன்டர்வியூலலாம் நிறைய விளக்கம் வந்து கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் அந்த விமர்சனங்களுக்கு பஞ்சமே இல்லாமல் நிறைய பேர் வந்து சில மோசமான கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ரவீந்தருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே இதுக்கு மேலே நீங்கள் பேட்டி கொடுக்கறத நிறுத்துங்க, உங்கள் வாழ்க்கையை வாழ தொடங்குங்க அப்படிங்கிற மாதிரி சில அட்வைஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை ஏற்றுக்கிட்ட ரவீந்தர் வந்து இப்போ ரீசெண்டாக குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனில் வனிதா வந்து கடந்த வாரம் ட்விட்டர் பேஜில் ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட் வந்து ரவீந்தரை வந்து மறைமுகமாக தாக்குற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ஒரு மெசேஜுக்கு கீழே நிறைய பேர் வந்து நீங்கள் ரவீந்திர தானே சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் கேட்கப்பட்ட முதல் கேள்வி வந்து ரவீந்தர் கொடுத்த பேட்டியில் வனிதாக்கா எனக்கு வந்து விஷ் பண்ணுவாங்க, மனசார நல்லா இருக்கணும்னு வாழ்த்துவாங்க அப்படின்னு சொல்லி உங்களை பற்றி பெருமையாக பேசியிருந்தாரு, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ரவீந்தர் மகாலட்சுமி இந்த திருமணமே ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ண ஒரு திருமணம் தான். ரவீந்தர் வந்து ரொம்ப ரொம்ப நைஸ் பர்சன், அவரை பற்றி நான் தப்பாக சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. கடந்த வருஷம் கூட அவருடைய சேனலுக்கு வந்து இன்டர்வியூக்காக கூப்பிட்டுருந்தாரு. பணம் கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து இன்டர்வியூ கொடுக்க வருவேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அவரும் பேமெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த இன்டர்வியூக்கு வந்து கூப்பிட்டுருந்தாரு. நிறைய விஷயங்கள் அந்த இன்டர்வியூவில் வந்து நாங்கள் பேசியிருந்தோம். ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லும்போது ரவீந்தர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த ப்ரொமோ தான் போட்டார். அதுக்குள்ளே அந்த ப்ரொமோவுக்கு கீழே நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் ரவீந்தரை வந்து கழுவி கழுவி ஊற்றுற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூ வந்து அவர் போடவே இல்லை. தில் இருந்தால் தைரியம் இருந்தால் அந்த இன்டர்வியூவை இப்போ போடு தம்பி அப்படிங்கிற மாதிரி ரவீந்தருக்கு நேரடி சவால் வந்து விட்டுருந்தாங்க. ரவீந்தர்கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம் அந்த பொண்ணு வந்து பார்த்துருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த பொண்ணு வந்து இப்படி ஒரு ஸ்டேஜில் இந்த ஒரு முடிவை வந்து கண்டிப்பாக எடுத்திருக்கவே மாட்டா. அந்த ஜோடி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கட்டும். தேவையில்லாமல் இன்டர்வியூ கொடுக்குறத வந்து நிறுத்துங்க. எதுக்கு வந்து அவங்க யார் யாரோ கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமிக்கு அட்வைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நீங்கள் போட்டால் ட்வீட் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிறைய பேர் மீடியாவிலேருந்து இந்த ட்வீட்டெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு வந்து நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. கர்மாவை நான் வந்து ரொம்பவே நம்புவேன். ரவீந்தர் மகாலட்சுமி விஷயத்தில் கான்ட்ரவர்சியே கிடையவே கிடையாது. இந்த திருமணம் பற்றி அவங்க போடுற ஃபோட்டோவுக்கு கீழே வரக்கூடிய அந்த கமெண்ட்ஸை பார்த்துட்டு இதை வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக ஆக்குறாங்களே தவிர இது வந்து கான்ட்ரவர்சியெலாம் கிடையவே கிடையாது. ரவீந்திர பொறுத்தளவில் சும்மாவே வேறு லெவலில் பேசுவார். அவர்கிட்ட ஊ அப்படின்னா அவர் வந்து ஊ ஊ சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் வரிகளை வச்சு சூப்பராக கலாய்ச்சிருந்தாங்க.
இவர் வந்து பப்ளிசிட்டிக்காக மட்டும்தான் போய் வந்து பேட்டி கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. பணத்துக்காக இவ கல்யாணம் பண்ணா அப்படிங்கிற மாதிரி நிறைய மெசேஜ்லாம் வந்து பார்க்க முடிஞ்சது. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. எந்த ப்ரொடியூசர்கிட்டப்பா பணம் இருக்குது? ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து வயசாகுது, கடைசி வரைக்கும் நமக்கு ஏதாச்சும் ஒரு துணை வேணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அந்த திருமணம் வந்து பண்ணுறாங்க. ஒரு ஆண் வந்து பெரிய பணக்கார பொண்ணவோ இல்லை ஒரு பெரிய ஸ்டாரையோ கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னா இவன் வந்து பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவே மாட்டாங்க. இங்கே யாருக்கும் பதில் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. இந்த சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஹேட்டரை நேரில் வந்து கேள்வி கேட்க சொல்லுங்களேன், வரவே மாட்டாங்க. எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு நம்ம தானே தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு எக்கு தப்பாக மெசேஜ்லாம் போட்டுட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்தருக்கு ஆதரவாக ஒரு சில விஷயங்களும் ரவீந்தருக்கு சவால் விடுற மாதிரி ஒரு சில விஷயங்களும் வனிதா வந்து பேசியிருந்தாங்க.